திண்டுக்கல்லில் பொறியாளர் ஒருவர் வீட்டில் திருமணத்திற்காக வாங்கி வைத்திருந்த அறுபது பவுன் நகை மற்றும் ஒரு லட்சம் ரூபாயை கொள்ளையடித்த உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு வாலிபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து ஒன்பது பவுனை மீட்டுள்ளனர். இலங்கையில் கடலோர பகுதியில் வாழும் தமிழர்களுக்கு சீனா ஐநூறு வீடுகள் வழங்கி தாராள மனதை காட்டி இந்தியாவுக்கு செக் வைக்க திட்டமிட்டுள்ளது. இலங்கையின் வடகிழக்கு கடலோர பகுதியில் சீன ஆதரவுடன் கடல் அட்டை பண்ணை அமைக்கப்பட்டது. இதற்கு மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இதனை சமாளிக்கவும் ஏற்கனவே தமிழர்களுக்கு பத்தாயிரம் வீடுகளை இந்தியா வழங்கியதை மறைக்கும் விதமாகவும் தற்போது சீனா ஐநூறு ரெடிமேட் வீடுகளை வழங்கியுள்ளது. பூலோக கைலாசம் என்று அழைக்கப்படும் சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜர் கோவிலில் சிவகாம சுந்தரி சமேத நடராஜ மூர்த்தியின் ஆனி திருமஞ்சன உற்சவத்தை முன்னிட்டு தேரோட்டம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேர்களை இழுத்தனர். நாளை வெள்ளிக்கிழமை அதிகாலை மகாபிஷேகமும் பிற்பகல் மூன்று மணிக்கு மேல் ஆனி திருமஞ்சன தரிசனமும் நடைபெறவுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்றனர். மீனவர்கள் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்து திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் பதிமூன்று பேரை கைது செய்துள்ளனர். சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில் தந்தை, மகன், மகள் என மூன்று பேர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை கண்டித்து வரும் இருபத்தி ஓராம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு ஆள் மாறாட்ட வழக்கில் ஆவணங்களை தேசிய தேர்வுகள் முகமை வரும் பதினைந்தாம் தேதி தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்து தேர்ச்சி பெற்ற சென்னையைச் சேர்ந்த மாணவர்கள் தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தது தெரியவந்தது. இது குறித்த விசாரணையில் ஏராளமான மாணவர்கள் ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மொழி திணிப்பை எப்போதுமே எதிர்ப்போம் என்று அமைச்சரும் திருச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
கரூரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் மூன்று பேரிடம் சிபிசிஐடி போலீசார் நேற்று நள்ளிரவு விசாரணை மேற்கொண்டனர். கர்நாடகத்தில் ஆளும் இண்டி கூட்டணி கட்சியான காங்கிரசிடம் பேசி தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை பெற முதலமைச்சர் மு க stalin நடவடிக்கை எடுக்கவில்லை என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதலமைச்சர் திட்டத்தை தருமபுரியில் முதலமைச்சர் மு க stalin இன்று தொடங்கி வைத்தார். பீகார் மாநிலத்தில் நேற்று காலை மற்றொரு பாலம் இடிந்து விழுந்துள்ளது. கடந்த பதினெட்டு நாட்களில் இடிந்து விழுந்த பதிமூன்றாவது பாலம் இதுவாகும். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பாலங்களின் பாதுகாப்பு தன்மையை ஆராய்ந்ததில் எண்பத்து மூன்று பாலங்கள் பயன்பாட்டிற்கு தகுதியற்றவையாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பீகார் மாநிலத்தில் கடந்த மூன்று வாரங்களில் பதிமூன்று பாலங்கள் இடிந்து விழுந்த சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் பாலத்தின் உறுதித்தன்மை குறித்து ஆய்வு செய்யும் பணி தொடங்கியுள்ளது. ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த டெல்லி முன்னாள் அமைச்சர் ராஜ்குமார் ஆனந்த் மற்றும் சத்தர்பூர் சட்டப்பேரவை தொகுதியின் எம் எல் ஏ கர்தார் சிங் தன்வார் ஆகியோர் பாஜகவில் இணைந்துள்ளனர். கர்நாடக அரசின் வால்மீகி பழங்குடியினர் வளர்ச்சிக் கழகத்தின் நிதியை மோசடி செய்ததாக எழுந்துள்ள குற்றச்சாட்டின் பின்னணியில் காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் பி நாகேந்திரா, எம்எல்ஏ பசனகவுடா தத்தால் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று ஒரே நாளில் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்ததில் கனமழை, வெள்ளம், மின்னல் தாக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி ஜோ பைடன், உக்ரைனுக்கு இன்னும் ஆயுதங்களை வழங்குவோம் என்றும் போரில் ரஷ்யா வெற்றி பெறாது என்றும் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய வருகையை அந்நாட்டு அதிபர் புட்டின் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார். அதே நேரத்தில் இந்தியா எங்களின் நட்பு நாடாக தொடரும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பிரதமரின் ரஷ்ய பயணம் குறித்து மேற்கத்திய நாடுகளிடையே விமர்சனம் எழுந்துள்ள நிலையில் அமெரிக்கா இவ்வாறு தெரிவித்துள்ளது. எல்லைப் பகுதியில் சூழலை சரியாக கையாள இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயார் என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி தெரிவித்துள்ளார். காசாவில் அகதிகள் முகாமாக பயன்படுத்தப்பட்டு வந்த பள்ளியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்து ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். நீலம் பள்ளத்தாக்கு பகுதியில் மலைப்பாதை வழியாக சென்று கொண்டிருந்த ஜீப் பள்ளத்திற்குள் உருண்டு விழுந்தது. இதில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர், இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் புனே மாவட்டத்தில் சொகுசு வசதிக்காக அடாவடித்தனம் செய்த பயிற்சி பெண் ஐ ஏ எஸ் அதிகாரி அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.